ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பலரது வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நல்லா பேசிகிட்டு இருந்த உறவு திடீர்னு பேசாமல் விட்டுட்டு போவாங்க. இவங்கள தேடி மட்டும் போகாதீங்கங்க. நீங்கள் தேடி போகாமல் அவங்கள தேடி வர வைங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? நல்லா நேசித்த உறவு, நல்லா அன்பாக இருந்த உறவு திடீர்னு பேசாமல் விட்டுட்டு போவாங்கங்க. அப்படி விட்டுட்டு போகும்போது மனசு பல கொஸ்டின் கேட்கும். எதனால் இவங்க விட்டுட்டு போகிறாங்க, எதனால் பேச மாட்டாங்கிறாங்க அப்படின்னு சொல்லி பல கொஸ்டின் கேட்டு அதுக்கு விடை தெரியாமல் அந்த மனசு அலைஞ்சு திரியும். அது மட்டும் இல்லை, இப்படி விட்டுட்டு போனவங்கள போய் கெஞ்சிட்டு நிற்க தோணும், தேடி போகணும் அப்படின்லாம் யோசிப்பாங்க. இப்படி யோசிக்க மட்டும் செய்யாதீங்க, தேடி போகவும் செய்யாதீங்கங்க. ஏன்னா உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போன உறவு ஒரு போலியான உறவு. அதாவது நீங்கள் ரொம்ப அன்பாக காணிச்சி ரொம்ப நேசித்த உறவு, உங்ககிட்ட ரொம்ப அன்பாக இருந்த உறவு திடீர்னு நீங்கள் வேண்டான்னு சொல்லிட்டு போகுதுன்னா உங்கள் உறவு அவங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்குங்க. நீங்கள் காமிச்ச அன்பு முதல்ல தேன் மாதிரி தேனாமிர்த மாதிரி இருந்திருக்கும். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அது பால் மாதிரி, பால் எப்படி ரொம்ப நாள் இருந்தால் கெட்டு போகுதோ அதே போல் திறஞ்சு போய் கெட்டு போய் புளிச்ச மாதிரி ஆயிருக்கும். உங்கள் அன்பு புளிச்ச உடனே புது உறவு ஒன்று வந்த உடனே அதை நாடி போயிருக்கும். இப்படி உங்களை விட்டுட்டு போன இந்த ரீசனுக்காக, அதாவது ஒரு உறவு நீங்கள் காமிச்ச அன்பை விட பெஸ்ட் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போகிறாங்கல்ல, அவங்கள மட்டும் தேடி எக்காரணம் கொண்டு போகவே போகாதீங்கங்க. அதே போல் இப்படி விட்டுட்டு போன உறவு கொஞ்ச நாள் கழித்து திருப்பி வருமா அப்படின்னா கண்டிப்பாக வருவாங்க. ஏன்னா அங்கே புளிச்சிருக்கும், அதனால் இவங்க திருப்பி இங்கே வந்து பேச ஆரம்பிப்பாங்க. அதனால் இவங்க பேசுனா அவங்கள சேர்த்துக்கங்க அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேங்க. ஏன்னா ஒருக்க அவங்கள விட்டுட்டு போனாங்கல்ல, திருப்பி வந்திருக்காங்கல்ல, அது எதனால் அப்படின்னா நீங்கள் தேவை, அதாவது ஏதாவது ஒரு தேவை உங்களை கொண்டு இருந்துன்னா வருவாங்கன்னு சொல்கிறேன். இப்படி தேவைக்காக பழகுகிற உறவு நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு விட்டு நீங்கள் விலகி வர்றது ரொம்பவே நல்லது. ஒரு மனிதன் இறந்து போனால் அவங்கள வந்து தீட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே இது இறந்து போன சில ஜீவ ராசிகள் இருக்குது தெரியுமா, மீன் இப்படிப்பட்டதெல்லாம், அது அடுத்த உயிருக்கு உணவாக இருக்குது. இதை கொஞ்சம் யோசித்து பாருங்க. இடிஞ்சு போன சுவர்கிட்ட எப்போவுமே நிற்காதீங்கங்க. ஏன்னா அது இடிஞ்சு போன சுவர் எப்போனாலும் நம்ம மேலே விழும். அதே போல் உடஞ்சி போன ஒரு உறவுகிட்ட திருப்பி போய் நிற்காதீங்க, அது நமக்கு ஆபத்து. எப்போனாலும் காலை வாரி விட்டுட்டு போகும். நம்மளை விட்டுட்டு போன உறவு எதுக்கு சமம் தெரியுமா? பிஞ்சு போன செருப்பு மாதிரி. அதை ஒட்ட வச்சு நம்ம திருப்பி போட்டாலும் அது ரொம்ப நாள் உழைக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க, அறுந்துட்டு தான் போகும். அதே போல தான் நம்மளை வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்மளை விட பெஸ்ட்டுன்னு சொல்லி ஒரு உறவை நாடி போகிறாங்க தெரியுமா? அவங்க பிரிஞ்சு போன பிஞ்சு போன செருப்புக்கு சமங்க. அவங்க வேணும் அப்படின்னு சொல்லி ஒட்ட வச்சு மட்டும் போடணும்னு யோசிக்காதீங்க. அது எப்போனாலும் பழையபடியும் அவங்கள அத்து விட்டுட்டு போகும். தொலைஞ்சு போன நேத்தனால வந்து போய் தேடிட்டே இருக்காதீங்க. இன்னைக்கு ப்ரெசன்ட் லைஃப், இன்னைக்கு இருக்கிறத பந்துஸ்தா பார்த்து வச்சுக்குங்க. அதே போல தான் சில உறவுகள் வேண்டாம் அப்படின்னு சொல்லி பிரிஞ்சு போவாங்க, விட்டுட்டு போவாங்க பாருங்க, தேவையில்லை அப்படின்னு சொல்லி. அவங்கள தேடி மட்டும் அலையாதீங்க. உங்ககிட்ட ப்ரெசண்ட்டாக இப்போ யார் உண்மையாக இருக்காங்களோ அவங்களுக்கு நீங்கள் உண்மையாக இருங்கங்க. இந்த உலகத்தில் அரிதானதை வந்து நான் அஞ்ச சொல்லுவேன். அது என்ன அப்படின்னா, சுயநலம் இல்லாத உறவு, போலித்தனம் இல்லாத ஒரு சிரிப்பு, கவலையை மறக்கடிக்கிற ஒரு நட்பு, கைமாறு கருதாத உதவி, உங்ககிட்ட இருந்து எதையுமே எதிர்பார்க்காம ஒரு அன்பு வரம் பாருங்க, அப்படிப்பட்ட அன்பு தான் அரிதங்க. இந்த உலகத்தில் அதெல்லாம் கிடைக்க ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஒருத்தங்க வந்து பேசுகிறாங்க பழகுறாங்கன்னா சுயநலம் நிறைஞ்சுதாங்க இருக்குது. போலியான ஒரு சிரிப்போடு தான் அவங்க பேசுகிறாங்க. உண்மை யாருக்கிட்டுமே பார்க்க ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுபோல் வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னா நம்மளை சுற்றி 1000 உறவு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் இல்லைங்க. நம்மளை உண்மையாக நேசித்த நமக்கு உண்மையாக இருக்கிற ஒரே ஒரு உறவு இருந்தாலே போதுங்க, நம்ம வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ்ந்துடலாம். பல அவமானங்களை வாழ்க்கையில் பட்டவங்களுடைய ஒரே எண்ணம் எது தெரியுமா? நாளைக்கு நான் எப்படியாவது ஜெயிச்சிருவேன் அப்படின்னு. அந்த எண்ணமே அவங்கள வாழ்க்கையில் வெற்றி பெற வழிவகுக்குது. இது உண்மைதானே? இந்த உலகம் எப்படிப்பட்டது தெரியுமா? தப்பு பண்ணினவங்கள எல்லாம் விட்டுரும். ஆனால் தப்பே பண்ணாமல் இருப்பாங்க பாருங்க, அவங்ககிட்ட போய் சொல்லும், நீ அவன் எவ்வளவுதான் தப்பு பண்ணுனாலும் அவங்கள நீ அனுசரித்து போமா, இல்லை நான் அனுசரித்து போப்பா அப்படின்னு சொல்லி ஒரு அறிவுரை கூறம் பாருங்க. எந்த ஒரு தப்பும் பண்ணாதவங்க அனுசரித்து போக சொல்லுவாங்க, தப்பு பண்ணவங்கள விட்டுருவாங்க. இப்படி தாங்க இந்த உலகம் இருந்துட்டு இருக்கு. நல்லா பேசிட்டு பழகிட்டு இருந்த உறவு இன்னைக்கு ஒரு புது உறவு கிடச்ச உடனே நீ வேண்டாம் அப்படின்னு சொல்லி தூக்கி தூர போட்டுட்டு போகுது இல்லையா? அதை நினச்சி நீங்கள் வேதனையோட கண்ணீர் வடிக்கிறீங்கல்ல, அதை நீங்கள் இப்படி மன நொந்து அழுகிற அந்த கண்ணீருக்கு மதிப்பு அதிகம் அப்படின்னே சொல்லுவேங்க. இன்றைக்கி அது கேட்க அந்த கண்ணீர் அவங்கள பாதிக்காமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் மனசு ஒடிச்சு அழும்போது பிற்காலத்தில் அந்த கண்ணீருடைய பாதிப்பு அவங்களுக்கு அதிகமாகவே வரும். இன்றைய கால சூழ்நிலையில் ஆணுனாலும் சரி பெண்ணுனாலும் சரி ரொம்ப பேசுகிறாங்க, பழகுறாங்க.
ஆனால் அதில் ஒருத்தங்க ரொம்ப உண்மையாக இருக்காங்கங்க. ஆனால் ஒருத்தங்க போலியாக தாங்க இருக்காங்க. அவங்க இன்னொரு உறவு வந்த உடனே இவங்கள விட்டுட்டு கலத்தி விட்டுட்டு போவாங்க பாருங்க. அப்படி போகிறவங்கள நினச்சி நினச்சி இந்த உண்மையாக அன்பு வச்சுருக்கவங்க வெகு காலமாக கண்ணீர் வடிக்கிறாங்க, கவலையில் இருக்கிறாங்க. ஏன்னா அங்கே போலித்தனம் இல்லை, உண்மை இருக்குது, நம்பி ஏமாறப்படுறாங்க. இப்படி விட்டுட்டு போனவங்கள நினச்சி அழுறதுனாலையும் கவலைப்படுறதுனாலையும் ஏதாவது நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக எதுவுமே வாழ்க்கையில் நடக்க போகிறது கிடையாதுங்க. ஏன்னா அவங்க அவங்கள கலத்தி விட்டுட்டு போயிருக்காங்க. அதனால் அவங்கள நினச்சி நீங்கள் அழ தேவையும் இல்லை. ஏன்னா நீங்கள் மதிப்பு மிகுந்தவங்க. நீங்கள் அவங்கள ஏமாற்றலை, அவங்க உங்களை ஏமாற்றிட்டு போயிருக்காங்க. இதை புரிஞ்சாலே போதுங்க, நீங்கள் அதுலேருந்து வெளியே வர முடியும். நீங்கள் உண்மையாக இருந்திருக்கீங்க, அவங்க உண்மையாக இல்லை. நீங்கள் அன்பாக இருந்திருக்கீங்க, அவங்க போலியான அன்பை காமிச்சு உங்களை ஏமாற்றி இருக்காங்க. அந்த போலியான அன்புக்கு சொந்தக்காரராக நீங்கள் மாறினீங்கன்னா, அதாவது போலியான அன்பை ஒருத்தங்க தந்துட்டுருக்காங்கல்ல, நீங்கள் அவங்கள நம்பி இன்னும் நம்பி ஏமாந்தீங்கன்னா வாழ்க்கையை சீரழிஞ்சிருங்க. உங்களை விட்டுட்டு போனது உண்மையான அன்பு இல்லைங்க, போலியான அன்பு, நடிச்சிட்டு இவ்வளோ நாளாக இருந்த அன்பு. இன்றைக்காவது அவங்க சுயநலம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுங்கங்க. அவங்க போனதுக்கு நன்றி சொல்லுங்க. ஏன்னா இன்னும் அவங்கள நீங்கள் அறியாமல் இன்னும் அவங்கள நீங்கள் நல்லவங்க நம்பிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை பல கஷ்டத்துக்குள்ளே போகும். இப்போமாவது அவங்க உண்மையான உருவம் என்ன அப்படின்னு, உண்மையான குணம் என்ன அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிஞ்சிருக்கே அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுங்க. ஒரு கெட்டதுலேயும் ஒரு நல்லது இருக்குது அப்படின்னு சொல்லி நல்லதை மட்டும் நீங்கள் எடுத்துக்குங்கங்க. விட்டுட்டு போன உறவு திருப்பி வருமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வரும், கண்டிப்பாக வருங்க. நீங்கள் அவங்க கண் காணும்படி வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்துலேயும் உயர்ந்து நிற்கும்போது கண்டிப்பாக உங்களை விட்டுட்டு போன உறவு உங்களை தேடி உங்களை நாடி வரும். ஆனால் நீங்கள் சேர்த்துக்கணுமா அப்படிங்கிற அடுத்த கொஸ்டின்ஸுக்கு ஆன்சர் இருந்தாங்க. என்னென்னா, நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது உங்களை விட பெஸ்ட் அப்படின்னு சொல்லி இன்னொரு உறவை நாடி போனாங்க இல்லையா, அவங்க இப்போ வந்திருக்காங்கன்னா ஏதோ ஒரு தேவைக்கு வந்திருக்காங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அதனால் அந்த தேவைக்காக பழகுகிற உறவு தேவையில்லை அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டு நீங்கள் அவங்க திருப்பி வந்து பாசமாக பேசினாலோ அன்பாக பேசினாலோ அது போலியானது, உண்மையானது இல்லைங்க. உண்மையாக அன்பு வச்சுருந்தாங்கன்னா கண்டிப்பாக உங்களை எந்த சூழ்நிலையிலும் உங்களை விட்டு கொடுக்க மாட்டாங்க, விட்டுட்டு போகவும் மாட்டாங்க. ஆனால் உங்களை விட்டு இன்றைக்கி வேறு ஒரு உறவு பெஸ்ட் அப்படின்னு சொல்லி போனாங்கன்னா அவங்க திருப்பி வரும்போது, நீங்கள் வாழ்வாதாரத்தில் உயர்ந்து நிற்கும்போது அவங்க திருப்பி வரும்போது சேர்த்துக்காதீங்கன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இன்றைக்கி விட்டுட்டு போனவங்க இனியும் விட்டுட்டு போகலாம்.
அவங்களுக்கு இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்னு சொல்லி அப்பப்போ அவங்க விட்டுட்டு போக தான் செய்வாங்க. அதனால் போலியான உறவு தேவையில்லை அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டு உங்களுக்காக, உங்கள் நலத்துக்காக, உங்கள் வாழ்க்கைக்காக நீங்கள் வாழும்போது உங்கள் வாழ்க்கை என்றைக்குமே எப்போவுமே சந்தோஷமாக தான் இருக்கும். அதனால் விட்டுட்டு போன உறவை தேடி போகாதீங்க. அவங்க முன்ன வாழ்ந்து காணிங்க. இதுவே அவங்கள கலங்க வைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you.